அன்பே சிவம். உலகமெங்கினும் உள்ள ஸ்ரீ மனோன்மணி சித்தர் பீட மெய் அன்பர்களுக்கும் அன்பே சிவமென வாழும் அனைத்து ஆறு உயிர்களுக்கும் அடியவனின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் அனைத்தையும் பெற்று அன்னையின் அருளால் என்றென்றும் சிறப்புடனும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டுமாறு அன்போடு வாழ்த்துகின்றேன். என் அன்பும் ஆசையும். நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் இருபத்தி எட்டு. வாத பித்த சிலேத்துமம். ஆகாத பிராணனுடன் பித்தங்கூடில் அது கணக்கு எத்தனை என்றெண்ணிப்பாரீர். சாகாத பிராணனது தடையார் சேத்மம் தான் மறைக்க எத்தனை என்றெண்ணிப்பாரீர். வாகாக வாதமது இடுப்பின் கீழே வளநீரா மொழி அறியார் கருவி தோணார். சோகாதார் கண்டு கொள்வார் சேத்மம் கோழை விரைந்திருகிக் கட்டிவிடத் தடையதாச்சே. உடம்பில் பிராணனுடன் பித்தம் அதிகம் சேர்ந்தால் ஆகாத நோய்கள் கணக்கில்லாமல் வந்து சேரும். அதனால் வரும் துன்பங்கள் எத்தனை எத்தனை என்பதை எண்ணி பாருங்கள். சாகாத ஆன்மா உள்ள உடம்பில் சேத்மம் எனும் சளியினால் ஏற்படும் நோய்களால் தடை ஏற்பட்டு உயிர் உடம்பை விட்டு போனவர்கள் எத்தனை கோடி என்பதை எண்ணி பாருங்கள். வாதமெனும் இடுப்பின் கீழே சேர்ந்து போனால் வாத நோய் ஏற்பட்டு வாழ்நாள் முழுதும் துன்பம் அடைவார்கள். இதனால் வாழை நீராக நின்ற பொருளை அறிய மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு உயிர் கருவியை உணர முடியாது. கருவையை கருவியை அறிந்து வாசிப்பழக்கத்தில் சோர்வடையாமல் பயிற்சி செய்யும் யோக ஞானிகள் இம்முப்பிணிகளையும் கண்டுகொண்டு அகற்றுவார்கள். சேத்துமம் எனும் கோழையே விரைந்து இறுகி போய் இறங்கி நெஞ்சில் கபம் கட்டி சுவாசத்திற்கு தடையாகி உடம்பை விட்டு உயிர் போகின்றது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.